அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு தாம்பரம் மூர்த்தி ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இயற்கை மரணம், தற்கொலை, விபத்தால் ஏற்படும் மரணம், கூட்டு மரணம், பாதாள குழியில் விழுந்து மரணம் போன்ற பல வழிகளில் மரணம் ஏற்பட பாவ கிரக காரகங்கள் ஒரு ஜாதகத்தில் எவ்வாறு அமைய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. பொதுவாக இயற்கை மரணம் அப்படின்னா, இயற்கை மரணம்னா என்னன்னா, வயசான உடம்புல நாடி நரம்புகள் எல்லாம் தளர்ந்து போயிட்டு ஒரு 80 வயசு 85 வயசுக்கு மேலே ஒருத்தர் இறக்கிறது தான் இயற்கை மரணம்னு சொல்கிறோம். அதாவது ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அப்படியா சரி வயசாயிடுச்சு இனிமேல்ட்டு என்ன பண்ணுறது, இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இயற்கை மரணம் அப்படிங்கிறது என்னென்னா, 8வது பாவம் யார் யாருக்கெல்லாம் 1, 5, 9 தொடர்பு கொள்கிறதோ அவங்களுக்கு இயற்கை மரணம் சொல்லலாம். அதாவது இங்கே வந்து 8வது பாவத்தை வந்து அது கெடுக்கவும் இல்லை, 9ன்னும் போது 8வது வீட்டை கெடுக்கலை. அதே மாதிரி லக்னத்துக்கு சாதகமாக இருக்குது. அப்போ லக்னத்துக்கும் அது சாதகமாக இருக்கிறதால அந்த மரணம் என்பது ஒரு இயற்கை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா 5, 9 இயற்கை அப்படிங்கிறதால நாம் 8வது பாவம் 5, 9 தொடர்பு கொள்ளும்போது அது இயற்கை மரணம். ஏன்னா எட்டாவது வீட்டோட தன்மையை வந்து அது வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தவும் இல்லை, அது வந்து நியூட்ரலாக போகுது. அந்த 8வது வீட்டை நியூட்ரலாக போகிறதாலையும் இந்த மரணத்தின் மூலமாக வலி வேதனை இல்லை, அந்த மரணம் என்பது ஒரு இயற்கை மரணம், இயற்கையான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். தற்கொலை அப்படிங்கிறது Lagna_Bavam 8 தொடர்பு கொண்டா தற்கொலை. Lagna_Bavam யார் யாருக்கெல்லாம் 8 தொடர்பு கொள்கிறதோ அந்த தற்கொலை எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் 8வது பாவம் 8, 12லாம் தீ குளிச்சு, சூரியனோ இருந்தால் தீ குளிச்சு கூட தற்கொலை பண்ணிக்குவாங்க. இது 8வது பாவம் வந்து உங்களுக்கு 3, 7, 11 இருந்தால், பொதுவாக வந்து 8வது பாவம் யார் யாருக்கெல்லாம் 3, 7, 11 தொடர்பு கொள்கிறதோ, நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜிலாம் 3வது பாவத்தை ரொம்ப நல்ல பாவம் தான் சொல்கிறோம். ஆனால் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா என்னன்னு தெரியல. 8வது பாவம் யார் யாருக்கெல்லாம் 3, 7 தொடர்பு கொள்கிறதோ அவங்களுடைய மரணம்னா திடீரென நடைபெறும். அதாவது காலையில் 10 மணிக்கு எல்லாம் ஒன்றா தான் சாப்பிட்டு போனோம், நாங்கள் ஒன்றா தான் ஹோட்டலில் சாப்பிட்டோம். ஆனால் 1 மணிக்கு நியூஸ் வருது அவர் இறந்துட்டாருன்ட்டு. எப்படி இறந்தாருன்னா தெரியல, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு. இதெல்லாம் 8வது பாவம் 3, 7. 8வது பாவம் என்பது திடீர் மரணங்கள்.
அப்போ தற்கொலைன்னு பார்க்கும்போது Lagna_Bavam 8 தொடர்பு கொண்டு 8வது பாவம் 3 7 தொடர்பு கொண்டு அந்த தூக்கு மாத்திரை போட்டு தற்கொலை பண்ணிக்குது, சூசைடு, அதாவது தூக்கு மாட்டிக்குது, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கொஞ்ச நேரம் தான் வலி இருக்கும், அந்த வலி இல்லாத மரணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். 8வது பாவம் 3 7னா வலி இல்லாத மரணம். அது தற்கொலை அப்படின்னா Lagna_Bavam கெட்டு போயிருக்கணும். தற்கொலைன்னா எப்போதுமே Lagna_Bavam எந்த விதத்துலையாவது 8வது வீட்டை தொடர்பு கொண்டால் தான் அந்த தற்கொலை எண்ண ஓட்டம் இருக்கும். அதேமாதிரி 3வது பாவமும் 8வது வீட்டை தொடர்பு கொண்டிருக்கலாம். ஏன்னா 3வது பாவம் மனோநிலை அப்படின்னு சொல்லும்போது சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளமாக இருந்து கூட சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வருது. அந்த மூணாவது பாவம் 8 தொடர்பு கொண்டா அந்த மாதிரி Lagna_Bavam தானே அறிந்து தன்னுடைய சுய அறிவோடு தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுதல் என்பது Lagna_Bavam 8 தொடர்பு கொள்றது. விபத்தால் மரணம் அப்படிங்கிறது, விபத்து என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பொதுவாக வந்து வாகன விபத்துனா 4வது பாவம் 8வது வீட்டை தொடர்பு கொள்றது. ஒரு பாம்பு கடிச்சு ஒருத்தர் இறந்து போகிறாங்க, இப்போ பாம்பு கடிச்சு இறந்து போகிறாங்கன்னா அதுவும் விபத்து தானே, திடீர் மரணம் தானே. அப்போ 6வது பாவம் 8 தொடர்பு கொண்டா அந்த மாதிரி. அது மாதிரி அந்த சூழல்கள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் இயற்கையாகவே ஜாதகத்தில் 8வது பாவம் வலுவாக இருக்கணும். 8வது பாவம் அந்த ஜாதகத்தில் வந்து 4 6 10 இந்த மாதிரி தொடர்பு கொள்ளும் போது அந்த மரணம் வந்து கொஞ்சம் பரிதாபத்துக்கு ஒரு மரணமாக இருக்கும். அதாவது ஒரு பாம்பு கடிச்சு இறந்துட்டாரா, ஒரு நாய் கடிச்சு இறந்துட்டாரா, இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி அதாவது ஒரு அந்த ஒரு பரிதாபத்துக்குரிய இப்படி பண்ணியிருக்கலாமே அப்படி பண்ணியிருக்கலாமே எப்படி விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் வழியாக. ஆக்சிடென்ட்னு பார்க்கும்போது 4வது பாவம், அதாவது வெஹிக்கிள் ஆக்சிடென்ட்னும் போது 4வது பாவம் 8 தொடர்பு கொண்டா. அப்போ விபத்து அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வாகன விபத்துன்னு தான் மேக்சிமம் எடுத்துக்குவோம். அப்போ இல்லை ஒரு கனமான பொருள் நம் மீது விழுந்து அதன் மூலமாக இறப்பு, இது 4வது பாவம். 4வது பாவம் 8 தொடர்பு கொள்ளும்போது அது வந்து இந்த மாதிரி அமைப்புன்னு சொல்லலாம். அப்புறம் கூட்டு மரணம். கூட்டு மரணம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே வந்து 7வது பாவம் 8 12 தொடர்பு கொண்டா, 7வது பாவம் 8 12 தொடர்பு கொண்டா கூட்டு மரணம். அதேமாரி ராகு என்ற பிளானட் கூட 7வது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்து 8 12 அல்லது ராகு கூட 8 12 தொடர்பு கொண்டாலும் அதே மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா ராகு என்பது நல்லா வெளிப்படுத்தக்கூடியது. அதாவது ஒரு மரணம் என்பது ரொம்ப பிரம்மாண்டமாக ஒருத்தரோட போகாமல் தனியாக என்ன சொல்கிறது, ஒரு கூட்டமாக போகிறாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கூட்டம் நம்ம நாடி ஜோதிட முறையில் கூட குரு ராகு ஒன்றா கோச்சாரத்தில் வரக்கூடிய நாட்களில் அடிக்கடி குருட்டு மரணங்கள் வரணுங்கிறது முண்டையன் அஸ்ட்ராலஜியில் ஒரு கான்செப்டு. அது சில நேரத்தில் ஒத்து போகுது, அது இன்னும் ஆராய்ச்சி பண்ண வேண்டியது. பட் அந்த வகையில் நம்ம ராகு என்பது கூட்டு மரணம், அதாவது ஒருத்தரோட ஒரு பெரிய லெவலில், அதாவது கேது என்பது ரகசியம், அது ஒருத்தர் மட்டுமே இறந்துட்டாருன்னா யாருக்கும் தெரியாது. சாதாரணமாக ஒருத்தர் பைக்கில் போகிறாரு, ஒரு லாரி மோதிட்டான், அப்படி போனால் ஒன்றும் இல்லை, இன்சூரன்ஸ் ஏதோ கிடைக்கும், அவ்வளோதான், எப்படியும் சொல்லி அதெல்லாம் பெரிய அளவுக்கு வராது. ஆனால் ஒரு லாரி பஸ்ஸில் போயிட்டு ஒரு லாரி மோதுது, பஸ்ஸில் இருந்து 30 பேர் இறந்துட்டாங்கன்னா கவர்மெண்ட்டோட நிவாரண நிதிகள், அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நிறைய வரும். இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் ராகுன்னு சொல்கிறோம். அதாவது அந்த மரணம் என்பது நல்ல பெரிய அளவுக்கு விளம்பரப்படுத்தப்படுதல் அப்படின்னு சொல்கிறோம். ஏழுங்கிறது எதுக்கு சொல்கிறோன்னா, ஏழுங்கிறது தன்னோடு ஒருவரை இணைத்து கொள்ளுதல் அப்படிங்கிற மாதிரி. ஏழாவது பாவம் எட்டும் தொடர்பு கொண்டாவே தான் இன்னொருத்தனையும் இணைச்சிக்குது, தன்னோடு மற்றவர் இணைத்துக் கொள்ளுதல் அப்படிங்கிற மீனிங்கிலும் நம்ம சொல்கிறோம். சமூக, அதாவது ஒரு மொத்தமாக இருத்தல் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ஒன்பதாவது பாவமும் 8 12ன்னு சொல்லலாம். ஒன்பதாவது பாவங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இயற்கை, அதாவது இந்த இயற்கை சீற்றம் சொல்கிற மாதிரி மழையால், வெள்ளத்தால், புயலால், பூகம்பத்தால் இறக்குறவங்களுக்கு ஒன்பதாவது பாவம் 8 12 கூட வரலாம். அது பாதாள குழியில் விழுந்து அப்படின்னு பார்க்கும்போது கேது வந்து 8 12 அப்படின்னு சொல்லலாம். கேது வந்து 8 12 அப்படின்னு எடுத்துக்கலாம். எட்டாவது வீடு வந்து 4 8 அப்படின்னு சொல்லலாம். போன்ற மரணம் இந்த மாதிரி வந்து இதுக்கப்புறம் இன்னொரு மரணத்தை சொல்ல, கொலை செய்து மரணம் அடைதல், அது வந்து ஏழாவது வீடு 8 12, ஏழாவது வீடு 8 12, Lagna_Bavam 8 12. இந்த மாதிரி வந்து அங்கே சனி செவ்வாய் இருந்தால், சனி செவ்வாய் ஏழாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்து 8 12 தொடர்பு கொண்டு அதனுடைய தசையோ புத்தியோ ஒரு சார் கேட்கல, நான் இருந்தாலும் நான் சொல்கிறேன். நான் சனி செவ்வாய் வந்து ஏழாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்து அது 8 12 தொடர்பு கொண்டக்கூடிய ஜாதகங்களில் இந்த மாதிரியான வாய்ப்புகள் வரலாம். அதாவது ஒரு வாழ்க்கையில் ஒருத்தர் திடீர் பணக்காரன் ஆகணும், திடீர் வளர்ச்சி வரணும், ஒரு ஜீரோவிலிருந்து ஒரு 100 பாயிண்ட்டுக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் எட்டாவது பாவம் வலுவாக இருக்கணும். எட்டாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் 3 7 11 தொடர்பு இருக்கிறதோ திடீர் வளர்ச்சி இருக்கவே இருக்காது. லைஃபு ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு வளர்ச்சி வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப காலம் எடுத்துக்கும். அல்லது ஜாதகத்தில் எட்டாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருக்கக்கூடிய கிரகம் 2க்கும் 4க்கும் சப்ளாடாக இருந்தால், 2 4 6 10 இந்த வீடுகளுக்கும் சப்ளாடாக இருந்து அதனுடைய சாரத்தில் ஒரு 4-5 கிரகங்கள் இருக்கும்போது திடீர் ஏற்றங்கள் வரலாம். ஏன்னா எட்டாவது பாவம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் லைஃப்பில் துயரங்கள் அதிகமாக அனுபவிக்க முடியும். எட்டாவது பாவம் வீக்காக போச்சுனாவே அந்த துயரமே இருக்காது. அதனால தான் கெட்டவன் கெட்டிடன் கிட்டிடம் ராஜயோகம் சொல்கிறாங்க. இது ஒரு பொது விதி. ஆனால் என்னென்னா கெட்டவன் ரொம்ப கெடக்கூடாது. ரொம்ப கெட்டாருன்னா ராஜயோகம்லாம் வராது, சந்தோஷமாக இருக்கலாம், அவ்வளோதான் ஒழிய ஒரு யோகம் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்னா புற வாழ்க்கையை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம்.